ஏன்னா வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக்கும் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெளியே பாருங்கள், செடியெல்லாம் எப்படி நிற்கணும். அந்த செம்பருத்தி பூ பூத்திருக்கா. இது என்னோட செடி இல்லை, பக்கத்து வீட்டுக்கு செடி. அவிய லீவ் போயிருக்கு, இதாக இருக்குது பக்கத்து வீட்டிலலாம் லீவ் போனது கொண்டு அதெல்லாம் அதான் இருக்குது, எல்லாம் அவியல செடி தான். லீவ் போனது கொண்டு இன்னும் அதில் தண்ணி ஊற்றக்கு வேண்டி வெளியே எடுத்து வச்சிருக்கு. நான் லீவ் போனப்போ அவிய தண்ணி ஊற்றிருந்து, இப்போ அவிய லீவ் போயிருக்குன்னு. அப்போ செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும். இங்கே பயங்கர சூடு. அப்போ இன்னும் அவியல செடியில் ஒரு செம்பருத்தி பூ பூத்து நிற்கும், நல்லா அழகாட்டு. இந்த அன்னைக்கில்ல கறிவேப்பிலை, இதுவும் அவியலுக்கு தான். இந்த செடியை பார்த்தது எனக்கு கறிவேப்பிலை வாங்கணும் வாங்கணும்னு ஒரு ஆசையை வந்து. இங்கெல்லாம் நர்சரியில் எல்லாம் போய் கறிவேப்பிலை தேடியாச்சு, கிடைக்கவே இல்லை. ஏன்னா கறிவேப்பிலை இங்கே கிட்டவே கிட்டாது. அப்போது வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன வீடியோக்கு லைக் போடுங்க. இங்கே மட்டும் இல்லை, செடி இங்கெல்லாம் நிறைய வச்சுருக்கேன் கீழே எல்லாம். நான் ஒரு நாள் லாங் வீடியோவில் அதெல்லாம் காட்டலாம். அப்போது வீடியோக்கு மறக்காமல் லைக் போடுங்க. பாய்.